அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பாத சிகிச்சை செய்ய போகிறோம். இப்போது ஏ டு இசட் பாத சிகிச்சைனா என்ன, அதை எப்படி ஆரம்பிக்கணும், எப்படி இரு முடிக்கணும் அப்படிங்கிறத கையிலேயே எப்படி செய்கிறது, எந்த எக்யூப்மெண்ட் இல்லாமல் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஒரு ஸ்டெப்பையும் நல்லா உன்னிப்பாக கவனிங்க. உங்களுக்கு பாத சிகிச்சை வந்து ஒரு ஒரு கம்ப்ளீட் பாத சிகிச்சைனா என்ன, அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் வீடியோவை இப்போ நம்ம பார்க்கலாம். நன்றி.
பாத சிகிச்சை செய்வதற்கு முன் காலை பத்திலிருந்து இருபது நிமிடம் வெந்நீரில் வைக்கவும்.
இப்போ நம்ம பண்ண தொடங்க போகிறோம். பண்ண தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு காலை சின்ன வார்ம் அப் கொடுத்துடலாம். ஸோ கையை இந்த மாதிரி கோர்த்துக்குங்க. கையை இந்த மாதிரி கோர்த்து பின்னாடி ஒரு கை, முன்னாடி ஒரு கை இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் ரொம்ப போட்டு வலுக்கட்டாயம் இழுக்க வேணாம், ஒரு சின்ன ஸ்ட்ரெச் கொடுத்தா போதும். அதே மாதிரி இந்த பக்கம் இது மாதிரி ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து காலை முன்னாடி, அடுத்து பின்னாடி, இது மாதிரி ஒரு இது ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதெல்லாம் ஒரு சின்ன வார்ம் அப். லாஸ்ட்டாக நான் மூணு ரொட்டேஷன் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு ஆறோ ஒம்போதோ கிளைண்ட்டுக்கு ஏற்றாப்புல பண்ணிக்கோங்க. இப்போ பாத சிகிச்சை நம்ம தொடங்கிடலாம். எண்ணெய் கொஞ்சமாக அப்ளை பண்ணால் போதும், நிறையா பொல பொலன்னு ஊற்றிட வேணாம். நீங்கள் வீட்டில் பண்ணுறதா இருந்தால் வெறுங்கையிலே பண்ணலாம், நம்ம தெரிஞ்ச நபர்களாக இருந்தால். இல்லை அவங்களுக்கும் எதுவும் இன்ஃபெக்ஷன் இருந்தால் க்ளவுஸ் மாட்டிக்கிங்க. கிளைண்ட்டு பண்ணுறதா இருந்தால் நீங்கள் க்ளவுஸ் போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம ஒரு நாளைக்கு நிறையா கிளைண்ட்டு பார்ப்போம். ஸோ இப்போ யார் யார் நம்ம எப்படி வருவாங்க நமக்கு தெரியாது. அப்போ நீங்கள் வந்து கிளைண்ட்டுக்கு பண்ணுறதா இருந்தால் க்ளவுஸே போட்டுக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு பாயிண்ட் இது வந்து சோலார் ஃப்ளக்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ அடுத்ததாக கிட்னி பண்ணுறோம். இந்த மாதிரி செஞ்சது ஒரு அஞ்சு தடவை ஒரே இடத்துல, இந்த இடத்துல வச்சு ஒரு அஞ்சு தடவை, அதுக்கடுத்து மேலேருந்து கீழே தடவை ஒரு அஞ்சு தடவை. அடுத்ததாக இதை இந்த ஸ்ட்ரோக்கை எப்படி பண்ணணுன்னா, இந்த கையை இப்படி வச்சு இதை ஒரு விரலை இப்படி வச்சுக்கிட்டேன். ஒரு விரலை இப்படி வச்சுட்டு மேலேருந்து கீழே இறக்குனேன். இப்போ அடுத்ததாக செகண்ட் ஸ்ட்ரோக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கையை இப்படி ஃபஸ்ட் ஸ்ட்ரோக்கில் ஒரு கையை வச்சேன், செகண்ட் ஸ்ட்ரோக்கில் ரெண்டு கையை வைக்க போகிறேன். ரெண்டு கையை இப்படி வச்சு இந்த மாதிரி பண்ணிடணும். இப்போ பண்ண போகிறது மூணாவது ஸ்ட்ரோக், அதாவது இந்த பக்கம். இப்போது மூணு விரலை முத ஒன்றுக்கு ஒன்று ரெண்டு மூணு. இப்போ மூணாவது ஸ்ட்ரோக்னால மூணாவது விரல். ஒரு சிறு குறிப்பு, இந்த நுரையீரல் புள்ளி செய்யும்போது மட்டும் கட்டை விரலில் இப்படி மடக்கி செய்யும்போது உங்கள் கட்டை விரல் நுனியில் ஏதாவது வலியோ மொழியில் ஏதாவது வலி ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மெத்தடை விட்டுருங்க. இதுக்கு பதிலாக இதுக்கு அடுத்து ஒரு மெத்தட் சொல்லுவோம், அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வருங்காலத்தில் இன்னும் நிறையா வீடியோ போஸ்ட் பண்ண இருக்கோம். அந்த வீடியோவில் உள்ள பாயிண்ட்ஸ், நுரையீரல் பாயிண்ட்ஸ் செய்யும்போது அது உங்களுக்கு செய்கிறது ஈஸியாக இருந்தால், ஏன்னா ஜென்ஸுக்கு இது கொஞ்சம் பெரிய கையாக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். லேடிஸ்க்கு செய்யும்போது அந்த இடம் கை சின்னதாகவும் இருக்கும், ஃபோர்ஸும் கொஞ்சம் கொடுக்குறது சிரமமாக இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு அடுத்த மெத்தடை செய்யலாம். இல்லைன்னா வருங்காலத்தில் போஸ்ட் பண்ணுற வீடியோ பார்த்து அந்த மெத்தடை காப்பி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. வலி இருந்தால் விட்டுருங்க. நன்றி. முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம், ஆரம்ப கட்டத்தில் ஸ்லோவாகவே பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த ஜாயிண்ட் எல்லாம் பயங்கரமாக வலி வந்துடும். இதை பிடிச்சி இழுக்கிறேன்னு சொல்லி கையை கையை முறிச்சிக்காதீங்க. ஸோ ஆரம்பத்தில் மெதுவாக பண்ணுங்கள் வர்ற வரைக்கும். உங்களுக்கு இந்த ஸ்டெப்பு வரலைன்னா ஜஸ்ட் இப்படி பண்ணிடுங்க. போட்டு மல்லு கட்டி கையை வந்து முறிச்சுக்காதீங்க. இப்போது இந்த இடம் ஸ்ப்ளீன். தூக்கம் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான புள்ளி கட்டை விரல். ஸோ கட்டை விரல் நல்லா பண்ணணும். நான் பண்ணதெல்லாம் அஞ்சுலேருந்து பத்து தடவை. இந்த இடத்த நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. இப்போது காலோட மேல் பக்கம் நம்ம பண்ண போகிறோம். இந்த மாதிரி கையை எப்படி வச்சுக்கோங்க.
அடுத்ததாக இந்த விரல் இடுக்குகள். இது தெரியுதா?
இப்போ குதிகால் புள்ளி செய்ய போகிறோம். இந்த குதிகால் புள்ளிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காணொலி மட்டும் இல்லாமல் இன்னும் நிறையா காணொலி நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். அது நீங்கள் எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி பண்ணிங்கன்னா, ஏன்னா குதிங்கால் வலிங்கிறது வந்தவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ சிரமப்படுத்தும்னு. ஸோ வந்து குதிங்கால் வலிக்கு வந்து கால் தண்ணி ஊற வைக்கிறது, இன்னும் நிறையா விழிப்பு சிகிச்சை நிறையா வந்து நான் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் இதையும் பண்ணிவிட்டு அதையும் பாருங்கள், ரெண்டையும் கம்பைன் பண்ணி பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் தரும். ஸோ இது கூட சில பயிற்சிகளும் அடுத்து வீடியோ போட இருக்கும், அதை பார்த்து பயன்பெற்றுங்க. நன்றி.
இப்போ இந்த வீடியோவில் நான் ஒரு காலில் மட்டும்தான் பண்ணியிருப்பேன், நீங்கள் ரெண்டு கால்லையும் பண்ணணும். அதே மாதிரி பாயிண்ட்ஸ் வந்து நான் இப்போ ஒரு அஞ்சு தடவை செஞ்சேன்னா நீங்கள் பத்து தடவை பதினஞ்சு தடவை செய்யலாம். ஏன்னா கையில் செய்கிறதுனால கூடவே செய்யலாம். குச்சியில் செய்யும்போது தான் நாங்கள் அஞ்சு தடவை ஒரு குறிப்பிட்ட ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லுவோம். ஸோ கையில் செய்யும்போது கூடவே செய்யலாம். ஒரு அஞ்சுங்கிறது பத்து பதினஞ்சாக கூட செய்யலாம். ரெண்டு கால்லையும் பண்ணிடுங்க. நேரத்தை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. அப்போ தான் வந்து சிகிச்சை வந்து நல்ல புத்துணர்ச்சி தரும். நன்றி.